வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் மீடியாவின் பத்து மணி செய்திகள். இன்றைய பத்து மணி செய்தியும் தமிழர் தாயகத்தை முதன்மைப்படுத்திய செய்திகளோடு ஆரம்பமாகுது. நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நீண்ட நேரம் தடுத்து வைத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இன்றும் நாளையும் தமிழகத்தில் அயலக தமிழர் விழா இடம்பெற்று வருகிறது. எத்திசையும் தமிழினங்கே என்ற தலைப்பில் தான் இந்த நிகழ்வு இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த நிகழ்வை இன்று ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இந்த அயலக தமிழர் விழா நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஆகியோர் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்திருந்தனர். இவர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை மாத்திரம் தடுத்து வைத்த குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவிடம் அவரை ஒப்படைக்குமாறு தமக்கு பணிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரிகள் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களிடம் தெரிவித்திருக்கின்றனர். அதனையடுத்து அவருடன் கூட சென்ற ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழகம் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்தும் இதனோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்திதான், இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வெளிநாட்டு பயணங்களை உன்னிப்பாக கவனிக்குதாம் இலங்கை படைத்துறை. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி தொடக்கம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் இலங்கை அரசால் தடை செய்யப்பட்டிருக்கிற புலம்பெயர் அமைப்பான கனடிய தமிழர் தேசிய அவையின் மாநாடு ஒன்று இந்தியாவில் இடம்பெற உள்ளதாம். இந்த மாநாட்டை நடத்துகின்ற கனடிய தமிழர் தேசிய பேரவை இலங்கை அரசால் தடை செய்யப்பட்ட ஓர் அமைப்பாகும். இவ்வாறு இலங்கையால் தடை செய்யப்பட்ட அமைப்பு இந்தியாவில் நடத்துகிற நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ள தயாராகி வருவதாக இலங்கை படைத்தரப்பின் உயர்மட்ட குழுவினர் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றனர் என்று கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இது குறித்து அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, இலங்கை அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றின் நிகழ்வில் கலந்து கொள்வது சட்டவிரோதமானது. அதுவும் இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அந்த நிகழ்வில் கலந்து கொள்வது சட்டவிரோதமானது. அதே நேரத்தில் இது தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டால் குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை கூட இழக்க வேண்டி ஏற்படலாம் என்றும் அந்த ஊடகத்தில் செய்தி சொல்லப்பட்டுள்ளது. எனவே பாதுகாப்பு தரப்பின் இந்த உன்னிப்பான அவதானிப்பின் காரணமாகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லிக் கொள்ளினோம். யாழ் பல்கலைக்கழகத்தில் நேற்றைய தினம் மலையக தியாகிகள் தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கு. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடந்த இந்நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்களில் பெரும்பாலானவர்கள் கலந்து கொண்டு மலையக தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கின்றனர். மலையக மக்களின் அரசியல் மற்றும் சமூக வாழ்வியல் உரிமைகளுக்காக போராடி மடிந்த தியாகிகளை நினைவு கூறும் தினமாக இந்த தினம் ஒவ்வொரு வருடமும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அது கடந்த வருடம் தொடக்கம் யாழ் பல்கலைக்கழகத்திலும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணத்தின் கோண்டாவில் பழனி ஆண்டவர் ஆலய பகுதியில் வச்சு வீதியால் சென்ற ஒருவரை வழிமறித்த இரண்டு இளைஞர்கள் தாம் குற்றப்புலனாய்வு துறையினர் என்று சொல்லி அவரை பரிசோதிச்சிருக்கணும்.
அப்படியாக அவருடைய உடைமைகளை பரிசோதித்த போது அவரிடம் ஐம்பத்தி மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் பணம் இருந்திருக்கு. அந்த பணத்தை பறிச்சு கொண்டு அந்த புலனாய்வுத்துறையினர் என்று அறிமுகமான ரெண்டு இளைஞர்களுமே தப்பியோடி விட்டனர். உண்மையில் அவர்கள் போலி புலனாய்வாளர்களாம். அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகளை கோப்பாய் போலீசார் முன்னெடுத்திருக்கிறார். யாழ் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கொழும்பில் சிங்களவர்கள் நெருக்கமாக வாழும் பகுதி ஒன்றில் விபத்தில் சிக்கியிருக்கிறார். விபத்தென்று அதை சொல்ல முடியாது, எங்கேயோ காரை கொண்டு போய் பிழையான இடத்துல செருகி விட்டுட்டார். எனவே அப்பகுதியில் இருந்த சிங்களவர்கள் கொதித்தெழுந்திருக்கின்றனர். எனவே அவர்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார். பழைய போன்ற தன்னுடைய புராணங்களையும் அவர் அங்கே பாடத் தவறவில்லை. வீடியோல நீங்க பார்க்கலாம்.
වාහනේ වල මොකටද දැම්මේ මේන් රෝඩ් එකේ මම ලයිට් එකේ මේකනේ.
හරි මේක මේ රජ වාහනයක්ද?
මට අදාළ නෑ. ඔයා රජ වුණත් මොකේ වුණත් මට අදාළ නෑ.
රිවර්ස් කරනවා ඒක පිටපස්ස.
ඔයා ගන්නවා නම් ගන්න නැත්නම් නිකන් මට මොකද? ඔයා තියාගන්න.
අනේ මේ කෑම දාන්නකො මම කන්න. මං කාලා තමයි වාහනේ කන්නේ. හැබැයි මං අත කන්නේ හැබැයි. හරිද?
ඒක ඔයාගේ වැඩ මට අදාළ නෑ. තව වාහනේ යන්න එපා. මම විතර නෙමෙයි.
පාර්ලිමේන්තු වරුව කචල් දාන හැමදාම.
වෙන්න පුළුවන් මම ඇමති වුණත් මට මොකෝ.
නෑ ඒක තමයි අවා දන්න හැමදාම කචල්ල දාගන්නේ අර මේ පාර්ලිමේන්තුවේ.
ඔව්.
<laughs> ගජේන්ද්‍ර මොකද්ද කියන්නේ?
උන් වගේ ඔව් ඔව් බූරු පිස්සුනේ.
ඊට ඔයාට අතන
හරි හරි ඔයාලට කරන්න පුළුවන් දෙයක් කියන්න. මගේ වාහනේ එතන ඔයාගේ වාහනේ එතන තව වාහන ගන්න නෙවෙයි.
මල්ලි මේ වීල් එක චුට්ටක් අයින් කරලා අයින් කරලා දෙන්නකෝ මම මේ පැත්තට ගන්න.
ඒක මට අදාළ නෑ. මට ඒක අදාළ නෑ. මම ගන්න නෑ. ඔයා මනුස්සකමට ආවනම් මම
නෑ මේ
ඒ බූරුවා කියලා මේ කුණුහරුප කතා කරලා මොන කොහෙද මනසකම?
කවුද යකෝ කුණුවර්ප කතා කරන්නේ කිව්වේ? කවුද කුණුවර්ප කතා කරන්නේ?
මෝඩයා.
මෝඩයා මමද ඔයද? මිනිස්සු දන්නවා කවුද මොනවද මෝඩයා කියලා.
යකෝ මේ එම් බී බී එස් කරලා ඉන්න කෙනා මෝඩයාද උඹ මෝඩයාද? මෝඩ.
යනවලෝ යන්න.
අනේ මේ වාහනේ චුට්ටක් ගන්න ඔයාට.
මේකත් ගන්න බෑ.
ඒක කරන්න ඕන.
මාත පොඩ්ඩක් රිවර්ස් කරලා මේ පැත්තට දාගන්නකෝ.
ඒක තමයි මම try කරා.
උන්ගේ බූරුව පලින් යවපු එකට ඔක්කොට එඩිය ප්‍රශ්න.
ඔයාට දැන් මේ වාහනේ චුට්ටක් අතන අයින්
ඔයාට අදාළ නෑ. ඔයා කැමති නම් ගන්න. මම ඔයා තියප්පනේ ඔයාගේ වාහනේ. ඔයා ඔහොම තියන්න මගේ වාහනේ තියෙනවා. තව වාහන එනවනේ. ඔයා ඕන දෙයක් කරගන්න. මට ප්‍රශ්නයක් නෑ.
වාහනේ මෙහෙම තියාගන්න
අර අතන වාහනයක් තියෙනවා ඒ කම්පැනි එකේ. තවත් මේ වාහනේ එනවනේ. මට අදාළ නෑ.
අරගොල්ලොන්ටනේ ඔයාට අයිතියක් නෑනේ මේක.
නෑ නෑ මට අයිතිය තියෙන්නේ මම ඇවිල්ලා ඉවරයි.
හරි ඉන්නකෝම මම පොලිසිය කතා කරනවා මේක.
ආ කතා කරන්න. අන්න රයිට්. ප්‍රශ්නයක් නෑ කතා කරන්න. මට මොකද? ඔයා පොලිසිය බැන්න ඕන කෙනෙක් ගෙන්න මට ප්‍රශ්නයක් නෑ. මම මනුස්සකමට ලයිට් එක දාලා එතන නවත්තන්න කිව්වම දාද්දි බලෙන් දැම්මේ. ඇවිල්ලා මෙහෙට දාලා ඉවරලා යන්න ඉඩ නෑනේ.
ආ මේකෙන් මට රිවර්ස් කරන්න පුළුවන්ද කියන්නකෝ මේන් රෝඩ් එකේ මේන් රෝඩ් එක රිවර්ස් කරලා තියාගන්න පුළුවන්ද?
ඊට පස්සේ ආයෙ ගත්තා රිවර්ස් එකට. මේන් රෝඩ් එකේ රිවර්ස් කරලා බැරින්ද තමයි ලයිට් එක ගැහුවේ දාන්නකොට.
මට මට අයින් කරන්න පුළුවන්.
දාගන්න.
කතාවට මං අයින් කරන්නද?
එයා පාට් එක දාන්නේ මේ. අපි වරද්දක් කරා. ජනාධිපති වුණත් කරා වැරදි නම් වැරදි නේ මල්ලි. මේ මේක අපේ රටනේ.
මට අයින් කරන්න අවුලක් නෑ. ඔයාගේ බූරු කල ගමකයි මං.
හරි හරි මං බූරුවා. තමසේ නෝනක් කරේ දාගන්නවා වානේ. කරන බූරුවේ බොක්කමට වැඩිය.
ජනාවට ආයේ විපක්ෂ නායක පුටුවා ටිකක් කරන
ඔව්. මේ මුන් ඔය පාර්ලිමේන්තුවේ එක වැරද්ද. ඇත්තම.
මේ බූරුවෝ.
අදින් පොඩ්ඩක් ඉඩ දෙන්න.
மரணச்சடங்கில் கொளுத்தப்பட்ட பட்டாசு வெடி சத்தம் காரணமாக பருத்தித்துறை நீதிமன்றம் நேற்றைய தினம் இருபது நிமிடங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தின் பருத்தித்துறை துறைமுக பகுதியில் இடம்பெற்றிருக்கு. நேற்றைய தினம் குறித்த பகுதியில் இடம்பெற்ற மரணச்சடங்கு ஒன்றில் கலந்து கொண்ட இளைஞர்கள் நீண்ட நேரம் பெரும் அதிர்வுடன் வெடிச்சத்தங்களை கொளுத்தி இருக்கின்றனர். இந்த வெடிச்சத்தங்கள் காரணமாக அயலுள்ள நீதிமன்ற நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. எனவே நீதிமன்றத்தை நீதிபதி இருபது நிமிடங்கள் வரைக்கும் ஒத்திவைச்சிருக்கிறார். ஒத்தி வைத்ததோடு அல்லாமல் இந்த மாதிரி நீதிமன்றத்துக்கு எதிரில் நீதிமன்ற நடவடிக்கைகளை குழப்பம் விதமாக பட்டாசு வெடிகளை கொளுத்தின இளைஞர்களை கைது செய்யுமாறும் போலீசாருக்கு சொல்லியிருக்கு. எனவே பருத்தித்துறை போலீசார் இவ்வாறு பட்டாசு கொளுத்தின அந்த இளைஞர்களில் இருவரை கைது செய்து பின்னர் பிணையில் விடுதலை செய்திருக்கின்றனர். இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி இடம்பெற இருக்கு. தமிழரசு கட்சியை காப்பாற்ற வேண்டுமாயின் பொதுச்சபையை உடனடியாக கூட்ட வேண்டும். இல்லையேல் தமிழரசு கட்சி மாபியாக்களின் கையில் சிக்கி சின்னாபின்னமாகிவிடும் என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் அவர்கள் நேற்று வவுனியாவில் அவருடைய அலுவலகத்தில் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் தெரிவிச்சிருக்கிறார். அவர் அங்க மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கொழும்பான்களின் கூக்குரல்களுக்கு நான் பயந்தவன் அல்ல, என்னை நீக்கும் அதிகாரம் பொதுச்சபைக்கே உள்ளது, வேறு எவருக்கும் இல்லை என்றும் சொல்லி இருக்கிறார். தெற்கு பிரதிநிதித்துவத்துக்கு வாக்களித்தவர்கள் தங்களுடைய முடிவை எதிர்காலத்தில் மீள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் நேற்று யாழ்ப்பாணத்தில் வச்சு சொல்லி இருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நிகழ்வு இடம்பெற்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவிச்சிருக்கிறார். அவர் அங்கு மேலும் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். தற்போது தமிழர்கள் எந்த சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எதற்காக இத்தனை ஆயிரம் உயிர்கள் கொல்லப்பட்டன, இத்தனை ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டனர், இந்த நினைவேந்தல்கள் ஏன் நிகழ்த்தப்படுகின்றன என்பதையெல்லாம் தமிழ் மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் தமிழர்களுக்கான ஆராய்ச்சி மாநாடு ஒன்று இடம்பெறக்கூடாது என்பதில் இலங்கை அரசு தெளிவாகவே இருந்தது. இதை எதிர்த்தே தமிழாராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இன்றும் தெற்கத்திய ஆதிக்கமும் தமிழர் விரோத செயற்பாடுகளும் அதிகமாகவே இடம்பெற்று வருகிறது. இதில் நாங்களும் தமிழ் மக்களும் திசை மாறி போகிற ஒரு போக்கும் உருவாகி வருது. இறுதியாக இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலின் போது தமிழ் மக்கள் அதிர்ச்சிகரமான முடிவொன்றை எடுத்து தெற்கு பிரதிநிதித்துவத்துக்கு தங்களுடைய வாக்குகளை அளித்தனர். இது எங்களுடைய வரலாற்றை புரிந்து கொள்ளாததன் வெளிப்பாடு. அதன் காரணமாகவே இப்படியான ஒரு மாற்றத் தெரிவு இடம்பெற்றுள்ளது. எங்களிடம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் எங்களுடைய பிரதிநிதித்துவ தெரிவு என்பது எங்களுடைய தலைமைத்துவமாக இருக்க வேண்டும் என்று அவர் நேற்று சொல்லியிருக்கிறார். ஐயா பெரியவரே, தமிழ் மக்கள் மாற்றத்துக்காகவோ அல்லது தெற்கோடு இணைஞ்சு போகணும் என்றதுக்காகவோ வாக்களிக்கவில்லை. உங்கள் போன்றவர்களின் உங்கள் போன்ற கட்சியினரின் மீதான ஏமாற்றத்தின் வெளிப்பாடாகத்தான் தெற்குக்கு தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றனர். நீங்க சொல்ற மாதிரி திசை மாறி போயிருக்கின்றனர். எனவே இனியாவது நீங்கள் தான் முதல் திருந்த வேண்டும், மக்கள் அல்ல என்பதை இந்த பத்து மணி செய்தியில் வலியுறுத்த விரும்புகிறோம். அடுத்த பத்து மணி செய்தியில் வரப்போறது தெற்கை மையப்படுத்தின செய்திகள். இலங்கை தீவில் ஐம்பத்தேழு வீதமான மக்கள் உணவு பாதுகாப்பின்மைக்கு உள்ளாகி இருக்கிறார். உணவு பாதுகாப்பின்மை என்று சொன்னால் சாப்பாட்டில் விஷம் கலக்கிறது என்று நீங்கள் யோசிச்சிடக்கூடாது. அது ஒரு நாகரிகமான சொல்லாக இப்போ பயன்படுத்தினோம். ஆனால் இந்த பட்டினிச்சாவு, பட்டினியால ஏற்படுற பாதிப்புகளைத்தான் உணவு பாதுகாப்பு என்று சொல்லி இப்ப அழகான தமிழ்ல சொல்லிக்கணும். எனவேதான் இலங்கையில இப்போது ஐம்பத்தேழு வீதமான ஆட்கள் உணவு பாதுகாப்பின்மையை, அதாவது பட்டினியை எதிர்கொண்டிருக்கின்றனர் என்று சொல்லினோம். உணவு அடிப்படையிலான தகவல் மற்றும் செயல் வலையமைப்பு என்கிற அரசு சார்பற்ற நிறுவனம் இலங்கையில் பத்து மாவட்டங்களில் மேற்கொண்ட ஆய்விலேயே இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பத்து மாவட்டங்களிலுமே முப்பத்தி ரெண்டு வீதமான மக்கள் உணவு தேவைக்காக, அதாவது உணவை தேடிக்கொள்றதுக்காக கடன்களை பெறும் நிலைமை உருவாகி இருக்காம். இதோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு செய்தி, இலங்கையின் ஒவ்வொரு தனிநபருக்கும் பதிமூன்று லட்சம் ரூபாய் கடன் இருக்காம். அதாவது ஒவ்வொரு இலங்கை வாழ் குடிமகனின் தலையிலும் பதிமூன்று லட்சம் ரூபாய் கடனாக தொங்கிக் கொண்டிருக்கு. இந்நிலையில இலங்கை அரசாங்கம் இந்த மதுபானம் தொடர்பில் அதிக சிரத்தை எடுத்து வருகிறது. எங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அதிகளவில் மதுபான சாலைகளுக்கான உரிமம் வழங்கப்பட்டது. சலுகைகளாகவும் அதே நேரத்தில் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யவும் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருந்தன. கிளிநொச்சியில் அது தொடர்பில் பெரிய சர்ச்சையை இன்னும் நீடிக்குது. அதோடு இல்லாமல் கடந்த ஆண்டில் மட்டும் இலங்கை அரசுக்கு அதிக வருமானத்தை ஈட்டி தந்த துறையாக மதுவரி திணைக்களம் காணப்படுது. கிட்டத்தட்ட எழுநூறு பில்லியன் ரூபாய் வருமானம் மதுவரி திணைக்களத்தின் ஊடாக அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்கு. எனவேதான் அரசு யோசிக்குது, மதுப்பிரியர்களின் ஊடாக இன்னும் அதிக வருமானத்தை ஈட்டிக் கொள்ளலாம் என்று. அதற்காக சில குடிபானங்களின் விலைகளையும் சிகரெட்டின் விலையையும் அதிகரிச்சிருக்கு இலங்கை அரசு. இன்னொரு கதையும் இருக்கு. அதாவது இந்த பொதுமக்கள் அதிக விலை கொடுத்து குடிபானத்தை வாங்குவதற்கு சிரமப்படுறபடியால் அரசு குறைந்த விலையில் அதிக தரமுடைய மதுபானம் ஒன்றை தயாரித்து சந்தைக்கு விடுறதுக்கும் தயாராகுது என்று சொல்லப்படுது. இந்த நாட்டு குடிமக்கள் தான் அரசுக்கு எவ்வளவு அக்கறை. இப்படியாக குடிமக்கள் மீது அதிக அக்கறை கொண்டிருக்கிற இலங்கை அரசு வடமாகாணத்தில் பெரும்போக நெற்சகை அறுவடை ஆரம்பிச்சிருக்கிறபடியால் அந்த அறுவடையிலிருந்து விவசாயிகளிடமிருந்து தாராளமாக நெல்லை எதிர்பார்க்கலாம். இவ்வாறு வடமாகாணத்தின் பெரும்போக நெற்செய்கையிலிருந்து பெறப்படும் நெல்லை கொண்டு நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற அரிசி தட்டுப்பாட்டை ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யலாம் என்று அரசு நம்புது. என்னதான் தென்னாசியாவின் நெற்களஞ்சியமாக இருந்தாலும் வடக்கு மக்களின் நெற்களஞ்சியம்தான் தென்னாசியாவின் நெற்களஞ்சியத்தை நிரப்பப் போவது போல கிடக்கு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாக்களித்த மக்கள் மிகுந்த ஏமாற்றத்துக்குள்ளாகி இருக்கின்றனர் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவரான வருண் விஜயவர்தன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு ஒன்று நேற்றைய தினம் அந்த கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் இடம்பெற்றது. அந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் இந்த அரசு மீது மக்கள் பெரிய அளவில் அதிருப்தி கொண்டிருக்கிறோம், ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறோம், கவலை கொண்டிருக்கிறோம். அரசு கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே உரிய காலத்தில் நிறைவேற்ற முடியவில்லை. எனவே இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சி ஒற்றுமைப்பட்டு இந்த மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய பாடுபட வேணும் என்றும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைக்கிற முயற்சிகள் இடம்பெற்று வருது. இந்த முயற்சிகளில் தீவிரமாக களமாடிக்கொண்டிருக்கிறார் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள். இந்த நாட்டுக்கு எப்பவுமே யானையால் தான் பிரச்சனை. என்ன, கடந்த வருடம் மட்டும் அஞ்சூற்றி நாற்பத்தி ஆறு யானைகள் மனித நடவடிக்கைகள் காரணமாக கொல்லப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி யானையால் கொல்லப்பட்ட மனிதர்களின் கணக்கை யாரும் இன்னும் வெளியிட இல்லை.
சிறைச்சாலைக்கு கொண்டு சென்ற உணவுப் பொதியோடு இருபத்தஞ்சு கிராமுக்கு மேலதிகமான ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்து சென்ற நிலையில் போலீசாரிடம் அகப்பட்ட இளைஞன் ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறது கொழும்பு மேல் நீதிமன்றம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நாலாம் தேதி கொழும்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தன்னுடைய நண்பனை பார்வையிடச் சென்ற இந்த இளைஞன் அவருக்காக கொண்டு சென்ற உணவுப் பொதியோடு ஹெரோயினை மறைத்து சென்றிருக்கிறார். இந்த இளைஞரின் நடவடிக்கைகளில் வித்தியாசம் இருப்பதை அவதானித்த சிறைச்சாலை போலீசார் அவரை பரிசோதனை செய்த போது அவரிடம் இருபத்தஞ்சு தசம் ஒன்பது கிராம் ஹெரோயின் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே அந்த இளைஞர் உடனடியாகவே கைது செய்யப்பட்டார். அது குறித்த வழக்கிற்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் உள்ள கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லம் பகுதியில் இன்றைய தினம் ஓர் அமைதியின்மை சம்பவம் இடம்பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஒழுங்கான முறையில் இடம்பெற்று வருகிறது. இந்நிகழ்வுகளை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையிலான அணியினர் முன்னெடுத்து வருகின்றனர் என்பது உலகறிந்த விடயம். சில பல சர்ச்சைகள் இருந்த போதும் நிகழ்வுகள் வருடந்தோறும் ஒழுங்கான முறையிலும் அதே நேரத்தில் தமிழர் தாயகத்திலே அதிகளவான தமிழ் மக்கள் கலந்து கொள்ளும் மாவீரர் துயிலும் இல்லமாகவும் கனகபுரம் இருந்து வருகிறது. கடந்த மாவீரர் நாள் கூட அதற்கு தக்க சான்று. இறுதியாக இடம்பெற்ற மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வில் பொது தீபம் ஏற்றுவதற்காக அழைக்கப்பட்ட தாயார் பின்னர் அந்த பொது தீபத்தை ஏற்றுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுக் கொண்டிருந்தன. இதற்கு பின்னர் இந்த நினைவேந்தல் விடயத்தில் தலையிட்ட மாவீரர் குடும்ப நலன் காப்பகம் என்கிற அரசார்பற்ற நிறுவனம் இனிவரும் காலங்களில் மாவீரர் துயிலுமில்ல நிகழ்வுகளில் அரசியல் கட்சிகளின் தலையீடு இருக்கக்கூடாது, அந்நிகழ்வுகளை மாவீரர்களுடைய பெற்றாரோ அல்லது முன்னாள் போராளிகளோ தான் முன்னின்று நடத்த வேணும் என்ற விஷயத்தை அண்மையில சொல்லியிருந்தது. அதன் அடிப்படையில இனிவரும் நாட்களில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துல புதிதாக தெரிவு செய்யும் நிர்வாகம்தான் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதற்கான கூட்டம் இன்றைக்கு நடக்க போகுது என்று மேற்குறித்த மாவீரர் குடும்ப நலன் காப்பகத்தை சார்ந்த அமைப்பினரும் அந்த கூட்டத்துக்காக அழைக்கப்பட்டிருந்தவர்களும் சென்றிருந்தனர். இந்நிலையில் மாவீரர் துயிலுமில்ல வளாகத்துக்குள் நுழைவதற்கு அனுமதி இல்லை என்பதை குறித்த அறிவித்தலை கரைச்சி பிரதேச சபையின் தலைவர் என்று காட்சிப்படுத்தியும் இருந்தார். எனவே மாவீரர் குடும்ப நலன் காப்பக அமைப்பினர் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு சென்றிருக்கையில் அங்கே கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து மாவீரர் தின நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்தி வருகிற அணியினரும் வந்திருந்தனர். எனவே இரு அணியினரும் அப்பகுதியில் முரண்பட்டு கொண்டனர். முரண்பாடு கட்டுக்கடங்காமல் போய்க் கொண்டிருக்க போலீசாரை அழைக்க வேண்டியாயிற்று. எனவே போலீசார் அவ்விடத்துக்கு பிரசன்னமாகி முரண்பட்ட இருதரப்பினரையுமே சமாதானப்படுத்தி வீடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். தமிழர் தாயகத்தில் மாவீரர் தினம் ஒன்றுதான் இந்த குழப்பங்களும் இல்லாமல் இதுவரைக்கும் இடம்பெற்று வந்தது. அதையும் குழப்புவதற்கான நபர்கள் தெருவுக்கு வந்துவிட்டார்கள் என்ற கவலையான செய்தியோடு இன்றைய பத்து மணி செய்திகள் நிறைவுக்கு வருது. மீண்டும் நாளை ஒரு பத்து மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறேன்.
எனக்கு என்ன என்ன அந்த அவர் கணக்கு நீங்க கொடுக்குறீங்க.
இல்ல இல்ல, கணக்கு என்ன பிரச்சனைடா?
அதே மாதிரி கேளுங்க, விலங்காவில் தொழிலும் இல்ல, விலங்காவில் தொழிலும் இல்ல, விலங்காவில் தொழிலும் இல்ல.
கணக்கு வந்து பில் நம்பர் போட்டு
உபதலைவரா இருக்கிறவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாது.
என்ன பிரச்சனை? அப்படி இல்ல, கணக்கு வழக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அது கூட பிரச்சனை இல்ல, அது கூட பிரச்சனை இல்ல, அது கூட பிரச்சனை இல்ல.
அது போல நான் நான் ரெண்டு வருஷம் கணக்கு இல்ல இல்ல கணக்கு வழக்கெல்லாம் பத்தி கேட்கக்கூடாது.
இந்த அம்மாக்கு அம்மாவுக்கு அவ அவமதிச்சதுக்கு இந்த நிர்வாகம் தான் பொறுப்பு.
அந்த ஒரு சிறப்புரிமை இருக்கலாம். இந்த துயிர்வினை ஆறாயிரம் மறைக்கிறார். ஒரு சிறப்புரிமை பார்லிமெண்ட்ல ஆறு வரணுமோ அந்த சிறப்புரிமை இருக்கிற இந்த துயிர்வினை இயங்கும் ஆறாயிரம் மறைக்கிறார். அந்த சிறப்புரிமை கட்டாயம் இருக்கணும். உங்களை நம்பி என்னோட பின்னுக்கு வாரது வரையாது.
அது அது பின்னுக்கு வரலாம், பின்னுக்கு இருக்கலாம் ஐயா.
சிறப்புரிமைக்கு பின்னுக்கு தான் எந்த துயிர்வினை ஒவ்வொரு துயிர்வினையும் ஒவ்வொரு பார்லிமெண்ட் இயங்கும்.
அவர் அவர்.
அது ஆறாயிரம் மறைக்கிறார். ஒரு நாள் ஒன்றும் மறைக்க வேண்டாம்.